மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்தருளி இருக்கிற புனிதான் தோணியாரே பரிசுத்தனம் விளங்கும் லீலியே விலை மதிக்கப்படாத மாணிக்கமே பரலோக துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே பாவிகளின் தஞ்சமே உமது இன்பமான சந்நிதான தேடி வைரோ உமது திருமுக மண்டலத்தை அல்லார்ந்து பார்த்தா கெஞ்சி மன்றாடுகிறோ மகா சிரவணர் பொருந்திய புலிதான் தோணியாரே சூரத்தலமுள்ளமைப்பரே பசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே திருச்சபையினை கருணையினை கண்ணாடியானவரே இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ எங்கள் சந்தோஷமும் தம்பிக்கையும் பாக்கியமும் தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும் பிள்ளைகள் செய்த குற்றங்களே தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ உன்னை தேடி வந்த நிர்பாக்கியர் பேரில் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் படுகிறவர்களுக்கு வாரும் நீ இறங்காவிட்டா எங்களுக்கு வேறு யார் இறங்குவா நீராதரியாவிட்டா எங்களை வேறு யார் ஆதரிப்பா நீர் நிலையாவிட்டா எங்களை வேறு யார் நிலைப்பா நீர் உதவாவிட்டா எங்களுக்கு வேறு யார் உதவுவா ஜமின்று ஓடி வந்தாடியோர்கள் பேரில் பரிசுத்த பரிசுத்தை தூயதான தயாபரமே கடலே தவித்தவர்களுக்கு தடாகமே தனித்தவர்களுக்கு தஞ்சமே உமது இன்பமான கடந்து ஓடி வந்தோ துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நுழைந்தோ எங்கள் நம்பிக்கை வீண் போகும் எங்கள் மன்றாண்டு மறுக்கப்படுவனோ எங்கள் யாத்திரைகள் பயனற்றதாய் போகும் எங்கள் அழுகை கண்ணீர் இதயத்தை போகுமோ, அப்படியே ஆகுமோ, ஐயா எங்களின் அன்பான தகப்பனே எங்களை முழுவதுவதும் ஒப்பு கொடுக்கிறோ எங்களை கையேற்றுக் கொண்டு ஆ,